ஹாய், இன்றைக்கி நான் வந்து கரி தோசை பண்ணினேன். அதுக்கு நான் என்ன செஞ்சேன்னா, முட்டையை உடச்சி ஊற்றி அதில் வந்து வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி அதில் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கிட்டேன். ஓகேவா? கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு வேணால் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா அடித்து வச்சுக்கிட்டேன். அதோட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வந்து பிரியாணியில் நிறையா கறி இருந்தது. அந்த கறியை வந்து எடுத்து நான் என்ன செஞ்சுட்டேன், நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குருமாவில் கொஞ்சம் கறி இருந்தது, அதையும் வந்து மட்டன் தான், அதையும் நல்லா வந்து பிச்சு போட்டுக்கிட்டேன். பிச்சு போட்டு அதில் குருமாவை, மட்டன் குருமாவை வந்து கொஞ்சம் நல்லா போட்டு அடித்து மசால் மாதிரி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தோசைக்கல்லை வச்சு அதில் வந்து தோசையை ஊற்றி அதை வந்து திருப்பி போட்டு உடனே எடுத்துக்கிட்டேன். இப்போ முட்டையை என்ன பண்ணினேன் அப்படின்னா, உடச்சி ஊற்றி அதில் வந்து தோசையில் வந்து ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முட்டையை கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கிங்க. அப்போ தான் வந்துட்டு கறி போட்டோடனே மேலே தூவுனா ஒட்டாமல் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் வேகட்டும், சரியா? வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு அந்த மசால் வச்சுருக்கீங்களா, கறி மசாலா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா இடத்துலையும் பரப்பி அப்படியே விடுங்க. ஒன்று ஒன்றா அப்படியே பரப்பி விட்டீங்க அப்படின்னா, பரப்பி விட்டதுக்கு அப்புறம் அந்த பேலன்ஸ் முட்டை இருந்தது அப்படின்னா அந்த முட்டையை வந்து மேலே தூவிக்கிங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் தான் இருந்துச்சு, எல்லாத்தையும் அப்படியே கவுத்து விட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு பேலன்ஸ் வச்சு மேலே தூவிக்கிங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து முட்டையை நம்ம தோசையை திருப்பி போட்டு வேக போடுறப்ப இது வந்து மசால் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்குல்ல, அது வந்து ஒட்டிக்கும். அது ஒட்டிக்காமல் வர்றதுக்கு தோசை அதை அந்த முட்டை இதை வந்து கொஞ்சம் மேலே ஊற்றுனோம்னா ஒட்டிக்காமல் வரும். எனக்கு பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் தான் வெந்துச்சு. ஸோ அதனால் அதில் நான் போட்டு கொஞ்சம் நல்லா தடவி விட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி விட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா கொஞ்சம் அழுத்தி விடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உடையாது. சில பேருக்கு உடஞ்சிரும், முட்டை மசாலா வந்து உடஞ்சிரும். உடையாமல் இருக்கணும்னா கொஞ்சம் சாஃப்டாக பண்ணி விடுங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் முட்டை கொஞ்சம் இருந்தது, அதை மேலே தூவி விட்டு நல்லா கொஞ்சம் பரப்பி விட்டுட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹையில் வச்சு வேக வைங்க. அதுக்கப்புறம் சிம்மில் மாற்றிடணும். ஒரு செகண்டு, ஒரு 5 செகண்ட் வந்து ஹையில் வச்சுட்டு மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா திருப்பி போடணும். ஸோ திருப்பி போட்டு அது இந்த பாருங்க, திருப்பி போடுறப்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. திருப்பி போட்டு என்ன செஞ்சிடணும்னா நல்லா வேக வைக்கணும். ஓகேவா? நல்லா வேக வைக்கிறப்ப இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஹையில் வைங்க. ஹையில் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சரியா? மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் ஹையில் வைக்கணும். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு சர்வ் பண்ண போகிறோம். நல்லா வேக வச்சுருங்க. பாருங்கள், எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்கிறான்ட்டு அவள் வந்து இது மாதிரி கட் பண்ணி போயிட்டா. ஸோ கட் பண்ணி அவளுக்கு கொடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பார்க்குறப்பே நல்லா சூப்பராக தான் இருக்குது, நல்லா வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு.